Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் முப்பத்தி மூணு தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே இதில் நம்ம முப்பத்தி ரெண்டு கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது எல்லாமே MATHS PYQ SERIES அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதே மாதிரி REASONING PYQ SERIESலயும் முப்பத்தி ரெண்டு கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போக பாத்தீங்கன்னா அறநூல்கள் இப்போ புதுசா குரூப் ஃபோருக்கு சிலபஸ் மாத்திருக்காங்க இல்லையா, அது எல்லாத்துலயுமே அறநூல்கள் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது அறநூல்கள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதே மாதிரி இரு திருக்குறள் பாத்தீங்கன்னா இருபது அதிகாரங்கள், அதுவும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது எல்லாமே திருக்குறள் அறிவோம் அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஸோ அது போக பாத்தீங்கன்னா ஜிஎஸ்க்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துக்கு கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ரெண்டு கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னைக்கான ஐந்து கேள்விகள் நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன் கேள்வி. பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மதிப்பு காண்க. எழுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இன்ட்டு எழுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மைனஸ் நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இன்ட்டு நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு டிவைடட் பை முப்பதாயிரம். இதோட மதிப்பு கேட்கறாங்க. பாருங்க, இவ்வளோ பெரிய நம்பர் இருக்கு இல்லையா, five digit number five digit number, இதை ரெண்டையும் பெருக்கி அதுக்கப்புறம் இதை ரெண்டையும் பெருக்கி மைனஸ் பண்ணி டிவைட் பண்ணி ரொம்ப லேட் ஆகும். அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா பாருங்க, இது வந்து அடு அதுவே நம்பர் தான் இருக்கு, அதே நம்பர். அப்ப ஒரு நம்பரை நான் எழுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணை ஏன்னு எடுத்துக்கிறேன். இன்னொரு நம்பர் பாருங்க, அதுவும் உங்களுக்கு ரிப்பீட் ஆயிருக்கு. அப்ப இன்னொரு நம்பரை நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுன்னு எடுத்துக்கிறேன். இங்க கீழே பாத்தீங்க அப்படின்னா ஒரு வேல்யூ இருக்கு இல்லையா, இது ஒரு நம்பர் இது ஒரு நம்பர், ஆனா இது ஒண்ணு தனியா இருக்கு இல்லையா. என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டையும் ஒண்ணு கூட்டி பாருங்க, இல்லைன்னா கழிச்சு பாருங்க. ஓகேங்களா? சோ கூட்டும் போது இந்த ஆன்சர் வந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துக்கு பதிலா ஏ பிளஸ் பின்னு போடுங்க. ஒருவேளை கழிக்கும் போது வந்துச்சுன்னா ஏ மைனஸ் பின்னு போடுங்க. ஓகேங்களா? சோ இது ரெண்டையும் கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பதாயிரம் அப்படின்னு கிடைக்கும். சோ அப்ப இந்த இது என்னது, ஏ மைனஸ் பி. இப்போ இந்த வேல்யூஸ்க்கு பதிலா ஏ பின்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பாருங்க, A into A A square minus B into B B square divided by, இது என்னது, ரெண்டையும் மைனஸ் பண்ணதால தான் கிடைச்சது. அப்ப ஏ மைனஸ் பி. சரியா? இப்ப அல்ஜிப்ராய்க் ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கு formula A plus B into A minus B divided by இந்த ஏ மைனஸ் பி அப்படியே போடுங்க. ஸோ இதுவும் இதுவும் கேன்சல் ஆகும், வெறும் ஏ பிளஸ் பி தான் கிடைக்கும். பட் இப்படி வந்து கொஸ்டின்ல அவங்க கொடுக்கல இல்லையா, ஏக்கு பதிலா எழுபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணும் பிக்கு பதிலா நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தான் கொடுத்துருக்காங்க. இதை ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா ஆன்சர் பாருங்க, கூட்டுங்க, ஆறு பதினாறு மீதி ஒன்னு, பத்து பதினெட்டு பத்தொன்பது மீதி ஒன்னு, பத்து பதினொன்னு மீதி ஒன்னு, எட்டு எட்டு பன்னெண்டு. அப்ப என்ன கிடைச்சிருக்கு உங்களுக்கு, ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி. இந்த மாதிரி ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகுது, இந்த மாதிரி மல்டிபிளிகேஷன்ல இருக்கு, இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா எத்தனை நம்பர் வந்து அடுத்தடுத்து வருதுன்னு பாருங்க. ஒன்னு ரெண்டு நம்பர் வரும், இல்ல மூணு நம்பர் வரும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வர்ற இடத்துல ரெண்டு வந்துச்சுன்னா ஏ பின்னு எடுங்க, மூணு நம்பர் ரிப்பீட்டடா வந்துச்சு அப்படின்னா ஏபிசின்னு மூணு எடுங்க. ஸோ இது போக இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த ஏபி இருக்கு அப்படின்னா அதை வந்து கூட்டியோ கழிச்சியோ பாருங்க, உங்களுக்கு அந்த ஆன்சர் கிடைக்கும். அதை வச்சு நீங்க போட்டுக்கலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சோ பூ மூன்று பூஜ்ஜியமற்ற எண்கள் ஏ பி சி என்பன ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் இருந்தால் நிபந்தனை. இது பாத்தீங்க அப்படின்னா தியரி கொஸ்டின் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்து ap gp இருக்கு இல்லையா, அந்த டாபிக் உண்டானது. ஸோ கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அதாவது ஏபிசி அப்படிங்கிற ஒரு கூட்டுத்தொடர் வரிசை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இருக்கு அப்படின்னா அதுக்கான நிபந்தனை என்னன்னு சொல்லி கேட்கிறாங்க. இது டேர்ம் ஒன், இது டேர்ம் டூ, இது டேர்ம் த்ரீ அப்படின்னு எடுத்துக்கோங்க. மூணுமே பூஜ்ஜியம் இல்லாத நம்பர். ஓகேங்களா? ஸோ நார்மலா ஏபில இருக்கு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், டி டூ மைனஸ் டி ஒன்னும் டி த்ரீ மைனஸ் டி டூவும் சேம் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் பொது வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ பொது வித்தியாசம் சேமா வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், அதை கூட்டுத்தொடர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல T two B T one A equal to T three C T two B. ஓகேவா? ஸோ இந்த பிஐ ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க, மைனஸ் பி பிளஸ் பின்னு ஆயிரும். இந்த ஏ ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க, மைனஸ் ஏ பிளஸ் ஏன்னு ஆயிரும். ஸோ இது என்ன ஆகும், two B equal to A plus சின்னு வரும். ஓகேங்களா? ஸோ புக்ல தியரியா இதுதான் கொடுத்துருப்பாங்க. ஸோ மூன்று பூஜ்ஜியமற்ற எண்கள் ஏபிசி என்பன ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் இருந்தால் நிபந்தனை அப்படின்னு கொடுத்து two B equal to A plus C தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா option A two B equal to A plus C. இதை ஒரே ட்விஸ்ட் பண்ணியும் கொடுத்துருக்கலாம். எப்படி கொடுத்துருக்கலாம்னா B equal to A plus C divided by டூன்னு கொடுக்கலாம். இந்த ரெண்டு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணும்போது டிவைடட் பைல வருமா? இந்த மாதிரியும் ஒரு சில இடத்துல கொடுக்கலாம். புக்ல உங்களுக்கு இதுதான் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரியும் ஒரு சில இடத்துல கொடுத்துருக்கலாம். ஒருவேளை இது இல்லை அப்படின்னா இந்த இது இருக்கான்னு செக் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல பாருங்க, A equal to B plus சின்னு இருக்கு. ஆக்சுவலா B equal to A plus சின்னு வந்தாதான் சரி. ஓகேங்களா? சோ இது வந்து ஏபிஜிபில ஒரு தியரி கொஸ்டின். இந்த இதை பார்த்த உடனே நீங்க two B equal to A plus சின்னு டிக் அடிக்கலாம். இந்த இதெல்லாமே நீங்க போட்டு பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. Two B equal to A plus C தான் அதோட நிபந்தனை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, மூலை விட்டங்கள் ஆறு சென்டிமீட்டர் மற்றும் எட்டு சென்டிமீட்டர் கொண்ட சாய் சதுரத்தின் பரப்பளவு. சாய் சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா மூலை விட்டங்கள் வச்சு ரெண்டு மூலை விட்டங்களையும் பெருக்கிட்டு ரெண்டால டிவைட் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் ஆன்சர். இங்கேயே ரெண்டு மூலை விட்டங்கள் கொடுத்துட்டாங்க. அப்ப ஆறு எட்டு டிவைடட் பை ரெண்டு. ஸோ இதை கேன்சல் பண்ணீங்கன்னா மூணுன்னு கிடைக்கும். எட்டு மூ இருபத்தி நாலு. ஸோ இருபத்தி நாலு சதுர சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் சாய் சதுரத்தோட பரப்பளவு. பரப்பளவு அப்படின்னாலே ஒன்னு ஸ்கொயர்ல வந்துரும், இல்லைன்னா சென்டிமீட்டர் சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு வரும். ஓகேங்களா? சோ அடுத்து பார்க்கலாமா?
அடுத்து பாருங்க, நாலு பதினாறு மற்றும் ஏழுக்கு நான்காவது விகித சமம் காண்க. ஸோ இது வந்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் டாபிக். நான்காவது விகித சமம் கேட்டாங்க அப்படின்னா A is to B equal to C is to D அப்படிங்கிற இந்த ஃபார்முலா எடுத்துக்கணும். மூன்றாவது விகித சமன் கேட்டா A is to B equal to B is to C அப்படிங்கிற இந்த ஃபார்முலா எடுத்துக்கணும். அவங்க கொடுத்துருக்க மூணு வேல்யூஸ் கொடுத்துட்டு நாலாவது கேட்டாங்கன்னா ஏங்கிற வேல்யூ ஃபர்ஸ்ட், பிங்கிற வேல்யூ செகண்ட், சிங்கிற வேல்யூ தேர்ட். அவங்க கொடுத்துருக்க அதே ஆர்டர்ல எடுக்கணும். இதுவே ரெண்டு வேல்யூ கொடுத்துட்டு மூணாவது கேட்டாங்கன்னா ஏபி அப்படின்னு மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பாருங்க, நாலு is to பதினாறு ஈக்குவல் டு ஏழு is to D நமக்கு தெரியாது. ஓகேங்களா? அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ரெண்டு விகிதம் ஈக்குவல் அப்படின்னாலே கடைசி ரெண்டையும் பெருக்கி வர்ற ஆன்சர் சென்டர் ரெண்டையும் பெருக்கி வர்ற ஆன்சருக்கு ஈக்குவல். அப்போ பதினாறு இன்டூ ஏழு ஈக்குவல் டு நாலு இன்டூ டி. டி மட்டும் இந்த சைடு வைங்க. நாலு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்கன்னா டிவைடட் பைல வரும். நாலால அது அடிச்சிங்கன்னா நாலு டைம், நாலு இன்ட்டு ஏழு இருபத்தி எட்டு. அப்ப அந்த நான்காவது விகித சமன் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டுன்னு வரும். இதுவே மூன்றாவது விகித சமன் கேட்டாங்கன்னா வெறும் ஏபி மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஏக்கான வேல்யூ பிக்கான வேல்யூ மறுபடியும் பிக்கானது சியை மட்டும் சி அப்படின்னே வச்சு சேம் அதே மாதிரி விகித சமன் விதி கடைசி ரெண்டையும் பெருக்கி வர்ற ஆன்சர் சென்டர் ரெண்டையும் பெருக்கி வர்ற ஆன்சருக்கு ஈக்குவல். இதை சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளா ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சோ இருநூத்தி பத்து ஆண்கள் நாளொன்றுக்கு பனிரெண்டு மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை பதினெட்டு நாட்களில் முடிப்பர். அதே வேலையை நாளொன்றுக்கு பதினான்கு மணி நேரம் வேலை செய்து இருபது நாட்களில் முடிக்க எத்தனை ஆண்கள் தேவை? சோ இது வந்து காலம் மற்றும் வேலை இருக்கு இல்லையா, அந்த டாபிக் உண்டானது. சோ இது வந்து எம்டிஹெச் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ எப்படி போடலாம் அப்படின்னா ஆட்கள் நாட்கள் மணி நேரம் மேல, மீதி எதா இருந்தாலுமே அது கீழே. ஓகேங்களா? சோ மீதி அந்த மீதி அப்படிங்கிறது வேலையா கூட கொடுத்திருக்கலாம். சோ இந்த இடத்துல ஆட்கள் அப்படிங்கிறது என்ன, இருநூத்தி பத்து ஆண்கள் பன்னெண்டு மணி நேரம். சோ மணி நேரமும் மேலதான் பதினெட்டு நாட்கள் வேலை பார்க்கறாங்க. சோ ஒரு வேலை அப்படிங்கிறதால டிவைடட் பைக்கு கீழே ஒண்ணு போட்டாலும் ஒண்ணுதான், போடலனாலும் ஒண்ணுதான். ஈக்குவல் டு அடுத்து பாருங்க பதினாலு மணி நேரம் இருபது நாட்கள், ஆனா ஆண்கள் தெரியாது, அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கோ. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே மேல டிவைடட் பைக்கு கீழே ஒண்ணு போட்டாலும் போடலனாலும் பிரச்சனை கிடையாது. அப்ப என்ன இருக்கு, இருநூத்தி பத்து இன்ட்டு பன்னெண்டு இன்ட்டு பதினெட்டு ஈக்குவல் டு பதினாலு இன்ட்டு இருபது இன்ட்டு எக்ஸ்ன்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ எக்ஸ் மட்டும் நமக்கு வேணும் அப்படின்னா இந்த வேல்யூஸை ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க, உங்களுக்கு டிவைடட் பைல வரும். ஓகேவா? பதினாலு இன்ட்டு இருபது. இப்ப இதை சிம்பிளிஃபை பண்ணுங்க. பாருங்க, ஜீரோ ஜீரோ அடிஞ்சிரும். ரெண்டால் அடிச்சா இது ஆறு, ஏழால் அடிச்சா இது ரெண்டு, இது மூணு, மறுபடியும் ரெண்டால் அடிச்சா இது மூணு. அப்ப பதினெட்டு இன்ட்டு ஒன்பதுன்னு கிடைக்கும். ஸோ இதை பெருக்கணும் அப்படின்னா ஆண்கள் நமக்கு எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். பாருங்க, பெருக்கலாமா?
எட்டு ஒன்பது எழுபத்தி ரெண்டு, ஒன்பது பதினாறு. அப்ப நூத்தி அறுபத்தி ரெண்டு ஆண்கள் தேவை. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆட்கள் நாட்கள் மணி நேரம் மேல, மீதி எதா இருந்தாலுமே கீழே அப்படிங்கிறத எம்டிஹெச் மாடல் பிரகாரம் நீங்க இதை சால்வ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சுது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.